Sponsor by Buymote E-Shopping. Friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்ப்பது பசுமாடு. இந்த பசுமாடு வளர்ப்பு என்பது ஒரு மாடு இரண்டு மாடு இருந்தால் நாம் வீட்டில் வைத்து வீட்டில் அருகிலுள்ள இடங்களில் மேய்த்து வளர்த்து விடலாம். ஆனால் ஒரு மந்தை போன்ற மாடுகள் இருந்தால் அதற்கு ஏற்ற உணவுகளை வீட்டில் கொடுப்பது கடினம். ஆகவே இந்த மாடுகளை மொத்தமாக காடுகளுக்கு மலைகள் ஓரமாக கொண்டு மேய்த்து வருவார்கள். இது வந்து தன் இஷ்டத்துக்கு அலைந்து திரிந்து அதற்கு ஏற்ற உணவை அதுவே தேடி உண்கின்றது. சாயந்தரம் வரை மேய்ந்து இது வீடு திரும்பும் வேலை. அலைந்து திரிவதால் அதனுடைய ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஆடு மாடுகள் மேய்ப்பது அதிக பணம் சம்பாதிக்கலாம். அதனுடைய சாணத்தை உரமாக விற்று பணமாக மாற்றலாம். இதன் மூலமும் அதனுடைய வருமானம் நமக்கு கிடைக்கின்றது. இதற்காக உணவு, வைக்கோல், புல் போன்ற வடிநீர் போன்றவற்றை உணவாக அளிப்பார்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த மாடு வளர்ப்பின் மூலம் அதிகம் சம்பாதிக்கலாம்.